மேடம் இப்போ சொல்லுங்க மேடம்.
இந்த சுகர் வந்து ரொம்பவே ரிசல்ட்.
மேடம்
டாக்டர் கிட்ட என்னால வந்து
இப்போ சர்க்கரை களி சூர்ணம் எத்தனை நாள் யூஸ் பண்ணீங்க மேடம்? எப்போ வாங்கினேன்?
நான் ஒரு 7-8 நாள் தான் குடிச்சோம்.
இப்போ 7-8 நாள் தான் இருக்கும்.
அதுக்குள்ள அட்மிட் பண்ணிட்டோம்.
எவ்வளோ இருந்தது அம்மாவுக்கு சுகரு?
ஆமா. 468, 375 அப்படியே வந்து இன்னைக்கு வந்து பிஃபோர் ஃபுட்டு 140, 135 இருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் 168, 190 தான் இருக்கு. 200க்குள்ள தான் இருக்கு.
Super madam. ஆ ஆ இப்போ அதாவது ஒன் நல்லது மேடம்.
நல்லாவே நான் நிறைய பேருக்கு உங்க நம்பரை கொடுத்துட்டேன் நான்.
இப்போ ஒன் வீக்லேயே உங்களுக்கு இந்த அளவு மாற்றம் தெரிஞ்சிருக்கு.
ஆமா, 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 ஆமா.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை
டாக்டரே வந்து ட்ரிப்பை ஏத்தியுமே இன்சுலினும் போடலை, சுகர் டேப்லெட்டையும் ஸ்டாப் பண்ணிட்டுருக்காரு.
ஓகே ஓகே மேடம்.
பண்ணிட்டு என்கிட்ட நான் சொன்னேன், சார் இந்த பவுடர் குடிச்சு தான் இந்த 8 டேஸ்ல எங்கள் அம்மாவுக்கு நான் இவ்வளோ சுகர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன்.
ஓ ம்
புண்ணும் அதனால தான் ஒரு 40% ஆறி இருக்கு, சுகர் கண்ட்ரோல் ஆனோடனே.
அதான் மேடம் சுகர்.
பாத எரிச்சலும் கண்ட்ரோல் ஆயிருக்கு எங்கள் அம்மாவுக்கு.
ம் ம் சொல்லுங்க. இல்லை மேடம், அது அதாவது நம்ம ரத்தத்தில் சுகர் குறைஞ்சாலே வந்து புண்ணு ஆறிடும், கால் புண்ணு ஆறும்.
கண்டிப்பாக ஆறிடுச்சுங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த ரத்த குழாயில மெயினாக வந்து அந்த சுகர் சேர்ந்த பிளட்டு இது பண்ணும்போது தான் அந்த புண்ணு ஆறாது.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
அதுக்கு தான் நம்ம சொல்றது எல்லாத்துக்கும்.
இல்லை, சுகருக்கு எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு.
இப்போ நல்லது மேடம்.
ஒரு 5 பேருக்கு உங்கள் நம்பர் கொடுத்துட்டேன் நான்.
இப்போ எத்தனை?
அவங்க 400ல இருக்கிறாங்க சுகர்.
சரி சரி சரி. ஓ, இப்போ நீங்க அம்மாவுக்கு எத்தனை நாளா சுகர் இருந்தது?
சுகர் வந்து அதாவது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுங்கிறீங்களா?
ஆ ஆ ஆமாம் மேடம்.
அம்மாவுக்கு வந்து மோர் தென் 10 இயர்ஸ் ஆச்சு. 50 இயர்ஸில் வந்துச்சு, இப்போ 60 ஆச்சுங்க.
10 இப்போ 15 வருஷம்.